வணக்கம். புதிய பார்வையாளர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறக்காதீங்க. இந்த சேனலை பார்ப்பதற்கு நன்றி. மகர ராசிக்கான குரு பகவானின் அதிசார பெயர்ச்சிகளை பார்ப்போம். மகரம் புரட்டாசி முப்பதாம் தேதி குரு பகவான் அதிசார கதியில் கடகம் செல்கிறார். அங்கு சென்று உச்சமடைகிறார். மகர ராசிக்கு மூன்று பனிரெண்டாம் அதிபதி குரு கடகத்தில் உச்சம் பெற்று உங்கள் ராசியை பார்க்கிறார். இது ஒரு அற்புதமான நேரமாகும். ஏழரை சனியின் தாக்கத்திலிருந்து உங்களை பாதுகாக்கும் அமைப்பு. ஏழாம் இடத்தில் குரு உச்சம் பெற்று ராசியை பார்வை செய்கிறார். கல்யாண வாய்ப்புகள் கை நழுவியது திரும்ப வந்து சேரும். லாபம் உண்டு. சகோதர உதவி கிடைக்கும். வாகன யோகம் உண்டு. நல்லவைகள் நாளும் நடைபெறும். வெளிநாடு செல்லும் முயற்சி பலிதமாகும். குரு பார்வை ராசிக்கு. குரு தனது ஏழாம் பார்வையால் ராசியை பார்த்து புத்துணர்ச்சியை தருவார். புதிய நல்ல சிந்தனைகள், தன்னம்பிக்கை கிடைக்கும். ராசியாதிபதி சனி வக்ரமாக இருப்பதால் ஏற்பட்ட விளைவுகளுக்கு பிராயச்சித்தமாக இந்த ராசிக்கு குரு பார்வை கிடைப்பது மிகவும் சிறந்தது. ராசி அதிபதி சனி வக்ரமாக இருப்பதால் பல இடர்பாடுகளை சந்தித்து வருகிறீர்கள். நவம்பரில் சனி வக்ர நிவர்த்தி அடைவார். குரு ஏழாம் இடம் வரும்போது திருமணம் தாமதப்பட்டு தடையாகி வந்தவர்களுக்கு நல்ல செய்தி உண்டு. திருமணமே வேண்டாம் என்று சொன்னவர்கள் கூட தற்போது திருமணத்திற்கு சம்மதிப்பார்கள். ஏழில் குருவும் ராசிக்கு பார்வையும் அமைவதால் திருமண பந்தம் நிச்சயம் ஏற்படும். எந்த காரியத்தையும் முதல் முயற்சியிலேயே முடிப்பீர்கள். குருவின் பார்வை மூன்றில். சகோதரர்களால் லாபம் ஏற்படும். இளைய சகோதரர் இணக்கமாவார். புதிய தைரியம், தன்னம்பிக்கை பிறக்கும். புதிய ஒப்பந்தங்கள் ஏற்படும். வங்கிக் கணக்கு தொடங்குவீர்கள். லாபத்தை போஸ்ட் ஆபீஸில் போடுவீர்கள். இஎன்டி தொந்தரவுகள் நீங்கும். தரகு கமிஷனில் பெருந்தொகை கிடைக்கும். தகவல் தொடர்பு சாதனங்களால் நன்மை ஏற்படும். பத்திரிகை எழுத்துத்துறை சிறப்படையும். புதிய வேலைக்கு முயற்சி செய்வீர்கள். அந்த வேலையே கிடைக்கும். சிறு பயணங்கள் ஏற்படும். குருவின் பார்வை பதினொன்றில். நண்பர்களால் லாபம் உண்டு. எதிலும் வெற்றி கிடைக்கும். ஆசைகள் அபிலாஷைகள் நிறைவேறும். மருமகன் மருமகளால் காரிய வெற்றி உண்டு. சிலருக்கு இளைய மனைவியால் லாபம் உண்டு. நோய் குணமடையும். காது வலி கால் வலி வந்து நீங்கும். செல்வாக்கு சொல்வாக்கு இரண்டும் ஏற்படும். எதிரிகள் தோற்பார்கள். வியாபாரம் சிறப்பாக நடைபெறும். இதனால் தற்பெருமை ஏற்படலாம். ஆதரவாளர்கள் அதிகரிப்பார்கள். மூத்த சகோதரர்களிடம் ஏற்பட்ட பிணக்கு சரியாகும். பஞ்சாயத்தில் வெற்றி உங்களுக்கே கிடைக்கும். கமிஷன் மூலம் பெரும் தொகை கைக்கு வரும். இரண்டு மாத காலம் சிறப்பாக அமையும். இந்த அதிசார பெயர்ச்சியால் அனுகூலம் அடையும் ராசிகளில் ஒன்று மகரம். இந்த பதிவில் மகர ராசிக்கான குரு பகவானின் அதிசார பலன்களை பார்த்தோம். மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.